சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்ட அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தான் எல்லா நட்சத்திர எல்லா ராசியோட கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா 5வது இடத்துல வந்து சனியும் கேதுவும் வராங்க. 11ல் வந்து ராகு வருது. ஸோ 11ல் ராகு 10ல் ராகு வந்தாவே ரொம்ப அதிர்ஷ்டம்தான். ஸோ 11வதுடைய ராகு வந்து நிறைய உறவுகளை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்னால நன்மைகள் உங்களுக்கு ரொம்ப இருக்குது. உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதாவது பாட்டி தாத்தா இவங்களுடைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. தந்தை வழியில் ரொம்ப ரொம்ப நிறைய நன்மைகள் இருக்குது. உங்களுக்கும் வெளிநாடு பயணங்கள், அதுக்கப்புறம் ஏதாவது லாங்குவேஜ் புதுசாக கற்றுக்கிறது, புதுசாக சப்ஜெக்ட் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். உங்கள் குழந்தைங்களால உங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷங்கள் இருக்குது. காதலில் கூட கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அது திருமணத்தில் கொண்டு போய் விடும். திருமணம் சொல்லி பேசுனீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல நேரமாக இருக்குது. தொழில் கூட உங்களுக்கு இப்போ வெற்றியாக இருக்குது. சொல்லப்போனால் 97% வந்து உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டம் அது இது நிறைய இருக்குது. அதுவும் சுகஸ்தானம் நல்லா இருக்குது, 5வது இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்குது, 11வது இடம் நல்லா இருக்குது. ஸோ எல்லாம் நல்லா இருக்குது. 9, 8ல் வந்து இப்போதைக்கு செவ்வாய் இருக்குது. செவ்வாய் பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. வாகனத்தில் போகும்போது விபத்து வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்துட்டு ஆஃப்டர் 6, அதாவது 6 மணிக்கு மேலே போய் நீங்கள் ராகுக்கு விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உங்களோட அதிர்ஷ்டம் சொல்லி பார்த்தீங்கன்னா 1, 3, 6, 3 உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது. அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க்கு, எல்லோ அண்டு ஆரஞ்சு 3 உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்குது. கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து 10ல் இருக்குது, 4ல் வந்து கேது இருக்கா, கேதுவோட சனியும் சேர்ந்துருக்கு. கேது தான் சனி பகவானோட வராரு. ஆனால் 10ல் இருக்கிற ராகு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். உங்களுக்கு புது தொழில் தொடங்குறதுக்கோ இல்லை வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். புது உறவுகள் கூட வரும். அதாவது திருமண உறவுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த உறவு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல உறவு வரும். இவ்வளோ நான் படிச்சுட்டு வேலைக்காக நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா சட்டுன்னு வேலை கிடைக்கும். அதுவும் இப்போதைக்கு வந்து இந்த ராகுவோட பெயர்ச்சியே வந்து நிறைய வெளிநாட்டு பயணங்களை கொடுக்கும். அதுவும் உங்களுக்கு கேட்கவே வேண்டாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வெளிநாடு பயணங்கள் இருக்குது. 4வது இடத்துல சுகஸ்தானத்தில் வந்து சனியோட கேதுவும் சேர்ந்துருக்கனால தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் வீட்டில் சில சில பிரச்சனைகள் வந்து மறைஞ்சிடும், அவ்வளோதான், வேற எதுவும் பிரச்சனை இருக்காது. ஏதானா நீண்ட காலமாக நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து இப்போ நடக்கிறதுக்கு இருக்குது. ஆனால் கார் வாங்குறதோ இல்லை வீடு வாங்குறதோ பிளான் பண்ணிட்டு இருக்கிறத கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுங்க. தொழில் ரீதியாக நீங்கள் கவலையே பட வேண்டாம். நினச்ச உடனே எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். நல்ல உறவுகள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஃபுட்டெல்லாம் வந்து உணவு சம்மந்தமாக நீங்கள் வந்து தொழில் பண்ணுறதா இருந்தாவோ இல்லைன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருந்தாவோ ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு சொன்னிங்கன்னா இதுவாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 5, 6. அதிர்ஷ்ட நிறங்கள் பார்த்தீங்கன்னா பச்சையும் வெள்ளையும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 3வது இடத்துல வந்து கேது பகவானும் 9வது இடத்துல வந்து ராகுவும் வராங்க. 3வது இடத்துல வந்து சனியோட கேது இருக்கிறதுனாலையும் 2வது இடத்துல அந்த குரு இருக்கிறதுனாலையும் நீங்கள் கொஞ்சம் இப்போதைக்கே அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் கூட இப்போ அவாய்ட் பண்ணிக்கோங்க. உடன்பிறப்புகளுக்கு சில பேருக்கு வந்து ஹெல்த் ரீதியாக சில பிரச்சனைகள் வர்றதுக்கு இருக்குது. உங்களுடைய 3வது இடத்துல சனி கேது இருக்கிறதுனால ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடணுன்ற போது யோசிச்சு பண்ணுங்க. இல்லைன்னா அதனால சில பிரச்சனைகள் வருது. ஆனால் 9ல இருக்கிற ராகு வந்து சந்தேகத்தை நிறைய உங்களுக்கு கொடுக்கும். அந்த சந்தேகம் வந்து உங்களுக்கு நல்ல சந்தேகமாக தான் இருக்கும். நல்லா யோசிச்சு எதுவுமே நல்லா நான் பண்ணுங்க. ஆனால் உயர்கல்விக்கு வந்து இது சரியான நேரம். உங்களுடைய குழந்தைங்களால உங்களுக்கு ரொம்ப நன்மைகள், ரொம்ப சந்தோஷங்கள் அப்படியெல்லாம் இருக்கிறது. தேவையில்லாத வம்பு வழக்கில் மாட்டிக்காம தேவையில்லாத பேச்சுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது மாத்திரம் நல்லது. ஃபுட் ஹேபிட்ஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. மருத்துவ சம்மந்தமாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் அப்படியெல்லாம் எடுத்துக்கிறதா இருந்தால் நேரம் காலம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை தரும். தாயுடைய உடல்நிலை கொஞ்சம் ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் வருது. தந்தைக்கு ஒன்றும் இல்லை, தந்தையால் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷங்கள், கிரேட் இம்ப்ரூவ்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது. சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க அப்படின்னா, இல்லை லோன் போட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ரொம்ப சரியான நேரமாக இருக்குது. நீங்கள் கடன் வாங்கி கூட நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணலாம், கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம். இது எல்லாமே நீங்கள் இப்போதைக்கு செய்யலாம். அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா உங்களோடது 3, 9 அதிர்ஷ்ட எண்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சளும் ஆரஞ்சும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ல் வந்து கேதுவும் 8ல் வந்து ராகுவும் வருது. இது வந்து ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு சொல்ல முடியாது. 2வது இடத்துல வந்து கேதுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்க. நீங்கள் தேவையில்லாத பழைய விஷயங்களை எதனாச்சும் நோண்டுறது, எடுக்கிறது, இல்லைன்னா ஃபேமிலிஸ்குள்ளே ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையை எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் கொஞ்சம், ஏன்னா லக்னத்தில் வேற குரு இருக்கறனால ரொம்ப தைரியமாக நீங்கள் பேசுவீங்க. அதனால் சில பிரச்சனைகள் எல்லாம் உண்டு பண்ணும். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வர வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
மெயினாக துணைவரை கூட வந்து நீங்கள் சண்டையே போடவே போடாதீங்க, என்ன ஆனாலும் சரி. இல்லைன்னா பிரச்சனை வந்து உங்களுக்கு தான் வரும், அவங்களுக்கு இருக்காது. அவங்க நீங்கள் சொல்லிடுவீங்க, அவங்க பிரச்சனையை பெருசு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தடைகள், கல்வியில் தடை, அதுக்கப்புறம் தொழிலில் தடை, எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்குது எனக்கு மாத்திரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு நீங்கள் பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடன் வாங்குவீங்க, கண்டிப்பாக வாங்க வேண்டாம் சொன்னாலும் கடன் வாங்குவீங்க. இல்லைன்னா வாங்கின கடனை வந்து உங்களால் கொடுக்க முடியாத சில கஷ்டங்கள் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் வந்து சமாளிக்கிறது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோவப்படாமல் நிதானமாக இருந்தால், ஏன்னா உங்களுக்கு லக்னத்தில் குரு இருக்கிறதுனால அதுவும் அக்டோபர் மாதம் வரைக்கும் அந்த குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் உங்களை நீங்களாவே செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஆனால் கூட நீங்கள் எப்படியா இருந்தாலும் கடன் வாங்கியாவது கார் வாங்கிடுவீங்க, வீடு வாங்கிடுவீங்க, இதெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படுத்தும், அதுக்கப்புறம் வந்து சரியாயிடும். ஆனால் உறவுகளை மேம்படுத்துறதுக்கு இப்போ வந்து நீங்கள் தனி கவனம் எடுத்துக்கணும். அப்புறம் சாப்பாடு, உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் அவசியம். மருத்துவம் வந்து நீங்களாக எந்த இதுவும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காதீங்க, அதாவது செல்ஃபாக நீங்களாக எடுத்துக்காதீங்க. டாக்டரை பார்த்து அதுக்கு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மெடிசன் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து தெய்வ வழிபாடு ரொம்ப அவசியமாக இருக்குது. அதுவும் சனி கேது இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் அண்ட் பிள்ளையார் வழிபாடு ரொம்ப இருக்குது. சனிக்கிழமைகளில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதை பைரவருக்கு விளக்கு போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 6, 3 உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள். வெள்ளையும் மஞ்சளும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்குது.